தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழையால் மழைநீர் சாலையில் பெருக்கெடுத்து ஓடியது. இரவு சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த கனமழையால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். சில இடங்களில் மழை நீருடன் சாக்கடை நீரும் கலந்ததால் மக்கள் சிரமத்திற்கு ஆளாகினர். மேலும் முருகன் கோவிலுக்கு வருகை தந்த பக்தர்களும் கனமழையால் அவதிப்பட்டனர்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.